இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், இந்திய அரசாங்கமாக இருக்கலாம், அது தன்னுடைய நலன்களில் இருந்தோண்டான் பிரச்சனையை பார்க்கும். நாங்கள் பிளவு விட்டுட்டு கோட்டையை விட்டுட்டு கோட்டை விட்டுட்டு மற்ற ஆட்களை குறை சொல்கிறதுல எனக்கு அதில் இணக்கப்பாடு இல்லை.
சரி, சகோதர படுகொலையை முதலில் உருவாக்கியது யார்?
ஆ
சகோதர படுகொலை என்று கூறுகிறார்.
அரை மணித்தேலம் போச்சு. அப்போ நான் ஒரு எரிச்சல் எழும்பி சொன்னேன், நீங்கள் இங்கே ரெண்டு தரப்பும் மூக்கு முட்டை விழுங்கிட்டு குதியம் குத்துவியல், அடிபட்டு சாகிறது சாதாரண மக்களுடைய பிள்ளைகளும் பொதுமக்களும் தான் பாதிக்கப்படுகினோம் என்று சொன்னதோடு இன்றைக்கும் சொல்கிறேன், எனக்கு மக்கள் கூடின வாக்குகளையும் கூடின ஆசனங்களையும் தந்தால் நான் பதினஞ்சு இருபதெல்லாம் எதிர்பார்க்கிறேன். ஒரு நாலஞ்சு ஆசனங்கள் நாலஞ்சு ஆசனங்கள் அதுக்குரிய வாக்குகளை தந்தால் ஓவர் நைட்டில் சுண்டி சுண்டி என்னால் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். தரும் அவையில் திட்டமும் இருக்க இல்லை, அதில் நம்பிக்கையும் இருக்க இல்லை. தேர்தலில் வாக்குகளை அபகரிக்கிறதுக்காக முன் வச்சது தான் அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தினுடைய கோட்பாடோ கொள்கைகள். அப்படி இல்லை, நான் சொல்கிறது வந்து பிரபாகரனை உருவாக்கினதுக்கு காரணம், அதுக்கு நான் உதாரணங்கள் சொல்லலாம். பிரபாகரன் டிஎன்ஏ உருவாக்கிறதுக்கு காரணம் வந்து ஈபிடிபி மேலே இருக்கக்கூடிய அரசியல் பயம், அதுக்கு வாரன். பிரபாகரனுக்கோ சக தமிழ் கட்சிகளுக்கு என் மேலே இருக்கக்கூடியது அரசியல் பயம். என்னுடைய உல
சரி, அரசாங்கம், இந்திய அரசாங்கம் தன் ராஜதந்திர நகர்வினால் ஆயுத கட்சிகள் உடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
நான் இல்லை இல்லை நான் அதில் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்ற எனக்கு அனுபவம் இருக்குது. நான் இப்போ வேறு எங்கேயோ இருந்துட்டு நான் வந்து இதை பற்றி கதைக்கே இல்லை. இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், இந்திய அரசாங்கமாக இருக்கலாம், அது தன்னுடைய நலன்களில் இருந்தோண்டான் பிரச்சனையை பார்க்கும். நாங்கள் பிளவு விட்டுட்டு கோட்டையை விட்டுட்டு கோட்டை விட்டுட்டு மற்ற ஆட்களை குறை சொல்கிறதுல எனக்கு அதில் இணக்கப்பாடு இல்லை.
சரி, சகோதர படுகொலையை முதலில் உருவாக்கியது யார்?
ஆ
சகோதர படுகொலை என்று கூறுகின்றீர்கள், அதனை முதலில் கையாண்டது யார்?
பிரபாகரன்
எப்படி பிரபாகரன் வருகிறார்?
வரலாறு இருக்குத்தானே, வரலாற்றெல்லாம் இருக்குத்தானே. அங்கே நடந்த உள்ளுக்கு முள்ளுக்கு முதலாக தன்னுடைய ஆக்களை கொல்ல ஒழிக்கிட்டது. அப்புறம் மற்ற ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி மற்ற ஆக்கள் மேலேயும் கை வச்சது தான். நான் இபிஆர்எஃப்க்கு பொறுப்பாக இருக்க மாட்டோம், அது எண்பத்தாறு மே மட்டும். உள்கொலைக்கோ இல்லாட்டி வெளியதுக்கோ நான் இடம் கொடுக்க இல்லை. சொல்கிற விளங்க நான் நான் அதுக்கு உரிமை போடலாம். எண்பத்தாறாம் ஆண்டு மே மாதம் மட்டும் நாவாத்தோட தலைவராக இருந்தாலும் நடைமுறையில் நான் தான் இங்கே அதை வழி நடத்தினது. அதனுடைய சரிபிழைக்கு நான் தான் பொறுப்பு. எனக்கு தெரிய நடந்திருக்கலாம், தெரியாமல் நடந்திருக்கலாம். நான் தார்மீக பொறுப்பு அதுக்கு எடுத்தேன்.
இல்லைங்க. ஆனால் இன்னொன்று, நான் இப்போ மற்ற இயக்கங்கள் நடத்துகிற மாதிரி நடந்த மாதிரி நடந்திருந்தால் நான் தான் இபிஆர்எஃப்க்கு தலைவராக கூட இருந்திருக்கலாம். வேண்டாம், நான் அங்கே இருந்தோன்னு சொல்லியிருக்கலாம் இந்தியாவுக்கு, நான் தான் இபிஆர்எஃபினுடைய தலைவர், எனக்கு ஆயுதங்களை அனுப்பண்டா அவங்களை அனுப்பிட்டு போகிறாங்க. நான் அப்படி இருக்கேன். நான் இந்தியாவுக்கு போனேன். போனதுக்கு காரணம் இபிஆர்எஃபில் இருக்கக்கூடிய சக தலைமைகள், என்னுடைய சக தோழர்கள் தலைமைகள்லாம் இந்தியாவிலாம் கூட இருந்தவர். அவங்களோட கதைச்சு உள்ளியக்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வான்றது. நான் அங்கே போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் தான் அந்த இபிஆர்எஃபினுடைய முழுக்களும் என்னுடைய நெறிப்படுத்தல், என்னுடைய வழிகாட்டல், இல்லை என்னுடைய கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருந்தது. அப்படி இருந்தும் நாங்கள் பேசுகிறதுக்கும் நடக்கிறதுக்கும் இடையில வேறுபாடு இருக்கக்கூடாது, பேசுகிறோன்ட்டு செய்கிறோன்ட்டு இருக்கக்கூடாது என்ற வகையில் நான் இந்தியாவுக்கு போனது. அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், பிரபாகரன் உள்ளடங்கலாக ஏனைய தமிழ் இயக்கங்களோட கலந்துரையாடி ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வாரது. நாட்டிய மக்களையும் விடுவித்த பிறகு நீங்கள் உங்களோட கொள்கையை மக்கள்கிட்ட வைங்க, நாங்கள் எங்களோட கொள்கையை மக்கள்கிட்ட வைக்கிறோம், மக்கள் யாரை தெரிவு செய்வினமோ அவியல் ஆளட்டும் என்று அந்த எல்லா தலைமையிலும் அங்கான் இருந்தது. ஆனால் பிரபாகரனோட ஒரு சந்திப்பு ஏற்படுத்தப்பட்டது. நாபா தோழர் கடைசி நேரத்தில் சொல்லி போட்டால் நான் வரையில்லை, நீங்கள் போங்கண்டு. அப்போ தலைவருக்கு தலைவர்ன்ற வகையில் பிரபாகரன் வரமாட்டான், இவர் வர இல்லைன்றா அவன் வரப்போகிறது இல்லை. இப்படிதான் ஒரு பெரிய மேசை அடையாறில். அங்கால அவங்களோட உள்பக்கம் வந்து பாலசிங்கம், ஜோகி, திலகர், இங்கால நான், சுரேஷ் பிரேமச்சந்திரன், வரதராஜ பெருமாள். அந்த கூட்ட குறிப்புக்காண்டி அந்த கிருபாண்டவற்றை மற்ற பேர் மறந்து போனேன். அப்புறம் கடைசியில் அவர் அந்த வடக்கு கிழக்கு மாகாண சபையினுடைய நிதி பொறுப்பு அமைச்சராக இருந்தவர். அப்போ காய்ச்சல் இருந்தால் போல் தத்துவ வித்தவத்தனம், அவியல் பந்தரிய இவியல் அடிக்கிறது, இவியல் பந்தரிய அவியல், ஒரு அரை மணி தேலம் போச்சு. அப்போ நான் ஒரு எரிச்சல் எழும்பி சொன்னேன், நீங்கள் இங்கே ரெண்டு தரப்பும் மூக்கு முட்டை விழுங்கிட்டு குதியம் குத்துவியல், அடிபட்டு சாகிறது சாதாரண மக்களுடைய பிள்ளைகளும் பொதுமக்களும் தான் பாதிக்கப்படுகினோம் ரெண்டு சொன்னதோட அதை பேச்சுவார்த்தை அதோட முறிஞ்சது. அப்புறம் பிரபாகரன் சங்கரண்டவனை என்னட்ட அனுப்பினான். சூளமேட்டு சிறையில் அங்கே இந்தியாவில் இருக்க சூளமேடு பிரச்சனையெல்லாம் நான் இந்தியாவில் ஜெயிலில் இருக்க சங்கரண்டு, சங்கருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அந்த அந்த அவங்களோட குருவி படைக்கு பொறுப்பாக இருந்தது.
விடுதலை புலிகள்
ம் அப்புறம் அங்கே செத்ததால் சங்கர் சொர்ணலிங்கம்.
சொன்னாங்க விமானப்படைக்கு
ஓ சொர்ணம், அதான் குருவிப்படை என்ன. அப்போ நீங்களே நான் விமானப்படை என்று சொல்கிறேன், எனக்கு விலங்கையில் குருவிப்படை என்றேன். அப்போ என்னென்றால், அப்போ அவன் வந்தவன் நான் ஜெயிலில் என்ன பார்த்து சொன்னான், இப்படி தலைவர் சொன்னவர் சேர்ந்து வேலை செய்வோம்ன்ட்டு. அப்படின்னா நான் அவனுக்கு சொன்னேன், பிரபாகரனுக்கு போய் சொல்லு, முதல்ல இந்த சகோதர படுகொலையில் நிறுத்த சொல்லி, சகோதர படுகொலையில் முழு முதல்ல நிறுத்த சொல்லி, அதுக்கப்புறம் அவன் ஒரு குரலில் பேச தயாராண்டா, நானும் அதுக்கு தயாரான்னு சொன்னேன். நான் இந்தியாவுக்கு வாரத்துக்கு மேல் கிட்டனும் திலீபனும் எனக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு ஒரு புரிந்துணர்வு ஒன்று இருந்த புரிந்துணர்வு ஒன்றது என்னென்றால், நான் அதில் சொல்ல விருப்பம் இல்லை. அதாவது எங்கள்லேயும் ஒன்று போனால் அடுத்த நாள் நான் அவங்களையும் ஒன்று எடுத்துடுறது, அதான் பழி வாங்குகிற குலவெறி என்ற இல்லை, அவங்களுக்கு விளங்குற பாஷையில் பேச வேணுமென்றதுக்காண்டி தான் நான் அப்படி செய்தேன். அப்போ எண்பத்தாறு மேய்க்கு முதல். அப்போ அதுக்கப்புறம் எனக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு இணக்கப்பாடு வந்தது. என்ன இணக்கப்பாடு என்றால், எங்கள் ஆக்கள் எங்கேயா தப்பு பண்ணினால் இபிஆரில் அவையில் ப்ரொடெக்ஷனுக்கு போகாமல் எனக்கு தெரியப்படுத்துறது, நான் நடவடிக்கை எடுக்கிறது. அது மாதிரி புலிகள் ஏதாவது எங்கேயா தப்பு பண்ணினால் எங்கள் ஆக்கள் ப்ரொடெக்ஷனுக்கு போகாமல் எனக்கு தெரியப்படுத்தினா நான் அவங்களுக்கு தெரியப்படுத்தி அந்த ஒரு இணக்கப்பாடு கடைசி நேரத்தில் வந்தது. இப்போ அந்த நேரத்தில் நான் கிட்டனும் தெளிவனும் எனக்கு சொன்னாங்க, தங்கட இலக்கு வந்து தனி நாடு தான். அப்புறம் நானும் கிட்டத்தட்ட அந்த நிலைமையில அன்றைக்கு இருந்தது. அப்போ அவன் சொன்னான், தங்கள தலைவர் பிரபாகரன் தனி நாட்டை கையை விட்டால் தாங்கள் இங்கே வர விட மாட்டோம், இல்லை இயக்கத்தை கலைப்போம், ஆனால் தலைவரோட போய் கதையுங்க கச்சூர் பொது இணக்கப்பாட்டுக்கு வர சொல்லி நம்ம சொன்ன விஷயம் இருக்குதான். இதான் நடந்தது. அப்போ நடந்து அங்கே போன இடத்துல நாபாத்தோழர் கடைசி நேரத்தை சொல்லி போட்டால் தான் வரையில் நீங்கள் போங்க வேண்டும். அப்போ நான் என்ன சொல்ல வாரேன்ட்டு இதைத்தான் நான் அன்றைக்கு திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு வாரேன். இன்றைக்கும் சொல்கிறேன், எனக்கு மக்கள் கூடின வாக்குகளையும் கூடின ஆசனங்களையும் தந்தால் நான் பதினஞ்சு இருபதெல்லாம் எதிர்பார்க்கல, ஒரு நாலஞ்சு ஆசனங்கள் நாலஞ்சு ஆசனங்கள் அதுக்குரிய வாக்குகளை தந்தால் ஓவர் நைட்டில் சுண்டி சுண்டி என்னால் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். தான் ஏன்னா இவன் செய்ய இல்லை, மற்ற மற்றவங்களுக்கு பதினஞ்சு இருபது ஆசனங்களும் கொடுத்து செய்ய இல்லை.
அதை அதை கொடுத்தால் எல்லாரும் தான் செய்வார்கள். நீங்கள் நீங்கள் மட்டும் இல்லை தானே. சரி, இப்போ இப்போ பிரபாகருடைய போராட்டம் ஓடி ஓடிக்கப்பட்டு விட்டது.
இல்லை நீங்கள் சொன்னீங்க, இல்லை இப்போ நீங்கள் சொன்னீங்க மற்றாக்களுக்கும் அதை கொடுத்தா செய்யலாம் தானே, இன்னும் மற்றாக்களுக்கு கொடுத்து செய்ய முடிய இல்லையா?
அது கூட்டமைப்பாகத்தானே எடுத்தார்கள்.
கூட்டமைப்பு ஆறாக இருந்தாலும் அவர்கள் செய்ய இல்லையே. நான் கேட்கிறேன், நீங்கள் தனியே தனியே போட்டி போடுங்க, நீங்கள் கூட மக்கள் ஆதரவை காட்டுங்க, பிறகு நாங்கள் சேரலாம்.
இல்லை, தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்பதை கேட்டுவிட்டு எப்படி அவர்கள் வந்து அரசாங்கத்துடன் செய்யப்படுவது?
ஏன் ஏன் தனிநாடா? இப்போ என்ன இப்போ என்னென்றால், எப்போ எங்களோட அமீர் தேசிய தலைவர் தெரியும் தானே உங்களுக்கு?
தனியாகத்தானே போட்டு போட்டு
யார் தேசிய தலைவர்?
அமீர் அமுதலிங்கம்
அப்பா பிள்ளை அமுதலிங்கம், தமிழ் மக்களுடைய தேசிய தலைவர் அப்பா பிள்ளை அமுதலிங்கம். அப்போ அவர் மற்ற சிவசிதம்பரம், அதாவது அவர் காங்கிரஸ், இவர் தமிழரசு கட்சி, இவியல் கூட்டு சேர்ந்தவர். அப்போ வட்டுக்கோட்டை தீர்மானம் ஒன்று கொண்டது. வட்டுக்கோட்டை தீர்மானம் ஒன்று கொன்றைக்குள்ள அவையில் திட்டமும் இருக்க இல்லை, அதில் நம்பிக்கையும் இருக்க இல்லை. தேர்தலில் வாக்குகளை அபகரிக்கிறதுக்காக முன் வச்சது தான் அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தினுடைய கோட்பாடோ கொள்கைகள்.
அப்போ இவ எல்லாரும் சரியா இல்லைன்றா நாங்கள் பூரா தனியாக விளக்கிட்டது. அப்போ என்னுடைய என்னுடைய நிலப்பாடு, என்னுடைய எண்ணம் என்னென்றால், அதுபோல் நாங்கள் எல்லாரும் தனித்தனியாகவும் கூட்டம், உங்களுக்கு தெரியும் இஎன்டிஎல்எஃப் என்ற ஒரு கூட்டு இருந்தது. Eros, E P R L F, TELO, Tigers, E N L F, ஈழத்தேசிய Eelam National Liberation Front, Eros, E P R L F, TELO, Tigers. இப்போ அதில் கூட நாங்கள் கன பிரச்சனைகளை பேசி தீர்க்கிற நிலைமையெல்லாம் இருந்தது பேசி தீர்க்கிற நிலைமையெல்லாம் இருந்தது. அப்போ இந்த வாய்ப்புகளை நாங்கள் அந்த நீங்கள் தமிழ் தேசியம் என்று சொன்னீங்க, good cholesterol, bad cholesterol. Bad cholesterol கூடினால் இறப்பெல்லாம் போகும், குட் கொலஸ்ட்ரால் கூடினால் உயிர் பாதுகாக்கப்படும். அப்போ என்னுடைய தமிழ் தேசியம்ன்றது வந்து குட் கொலஸ்ட்ரால், மற்றாக்கள் எல்லாரும் கொண்ட தேசியம் வந்து பேட் கொலஸ்ட்ரால். வரலாறு நிரூபிச்சிருக்கு. நான் சொல்ல விளங்குதான். அப்போ நீங்களும் இந்த தேசியம், தமிழ் தேசியம், வேறு என்ன சொன்னீங்க, சுயநிர்ணய உரிமை, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு அரசியலுக்காண்டி அவைகள் உச்சரிக்கிறது எவ்வளோ பாருங்க.
சுயநிர்ணய உரிமை
பிரபாகரன் கேட்கல, பிரபாகரன் உண்மையாக டிஎன்ஏ உருவாக்கின வந்து ஈபிடிபி மேலே இருக்கக்கூடிய அரசியல் பயன் காரணமாக தான் டிஎன்ஏ உருவாக்கினது.
அது நீங்கள் கூறுகின்றீர்கள். அது அப்படி அவசிய அவசியம் ஒன்று உருவாகும்
உண்மையாக தான், நான் உண்மையைத்தானே இப்போ உண்மையைத்தான் நான் சொல்கிறேன். நான் கூறுறேன் வேண்டாம், உண்மையைத்தான் நான் சொல்கிறேன் ஒழிய பொய்ய சொல்ல இல்லை.
அல்லது உங்களுடைய தரப்பு கூறுகிறது.
நான் சொல்கிறது வந்து பிரபாகரனை உருவாக்கினதுக்கு காரணம், அதுக்கு நான் உதாரணங்கள் சொல்லலாம். பிரபாகரன் டிஎன்ஏ உருவாக்கிறதுக்கு காரணம் வந்து ஈபிடிபி மேலே இருக்கக்கூடிய அரசியல் பயம், அதுக்கு வாரன். பிரபாகரனுக்கோ சக தமிழ் கட்சிகளுக்கு என் மேலே இருக்கக்கூடியது அரசியல் பயம், என்னுடைய உழைப்பு அதுகள் இதழ் காரணமாக அண்டையிலேருந்து ஆரம்பத்திலிருந்து அவைகளுக்கு என் மேலே என் வேறு பிரபாகரன் என்ன காக்கல என்ன போகணும்
நீங்களும் மூன்று பிரிவாகத்தானே பிரிந்தீர்கள்.
இல்லவா நான் சொல்லுவான் இல்லை சொல்லுவான்.
நடராஜ பெருமாள் ஒரு பக்கம்.
அப்போ அரசியல் சக தமிழ் கட்சிகளுக்கு என் மேலே இருக்கக்கூடியது அரசியல் பயம். அரசியல் பயம் காரணமாக தான் என் மேலே சேறு பூசினது. அதுக்கான உதாரணங்களை சொல்ல, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தல், அப்போ வந்து அரசியல் பயம்தான் அதில் காரணம். இப்போ அந்த இந்த தேசியத்தை பற்றி நான் உங்களுக்கு தெளிவு உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். குட் கொலஸ்ட்ராலுக்கும் பேட் கொலஸ்ட்ராலுக்கும் உள்ள வித்தியாசம். பிரபாகரன் என்ன செய்தான், இந்த எல்லா தமிழ் கட்சிகள் என்று சொன்னப்பட்டார்கள், தனியாக தோத்தாக்கள், போட்டி போட்டார்கள், தோத்தாக்கள் எல்லாரையும் சேர்த்து ஒரு உருளைக்கிழங்கு மூட்டை மாதிரி கட்டி போட்டு போயிட்டான் டிஎன்ஏ. இன்றைக்கு பிரபாகரன் போனான்னா கட்டு கலண்டுது, எல்லாரும் திக்கு திசை எல்லாம் எந்த திசைக்கு ஓடினோம்னு தெரியாது, எல்லாரும் பேர் இருக்கணும், எல்லாரும் தனித்தனி தான் இருக்கணும்.
உங்களுக்கு தெரியும் தான், நீங்கள் நேராக பார்த்து கொண்டானே இருக்கிறீர்கள்.
போராட்டங்கள் தோல்வி அடைந்திருக்கிறது, வென்றிருக்கிறது, அதெல்லாம்
இல்லை இல்லை, போராட்டங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கிறது, வென்றிருக்கிறன்றது இருந்தாலும் நாங்கள் எங்களால் தான் நாங்கள் இந்த நிலைமைக்கு போயிருக்கிறோம்ன்றதை நாங்கள் உணர அதை ஏற்றுக்கொள்ள தவறுவோமாக இருந்தால் தொடர்ந்தும் நாங்கள் பிரச்சனைகளை தான் எதிர்கொள்ள வேண்டி வரும்.
சரி. இப்பொழுது பிரபாகரன் இல்லை, சர்வதிகாரம் இல்லை, நீங்கள் பயணிக்கலாம் தானே?
சார், இப்போ சர்வதே இப்போ இன்றைக்கு இன்றைக்கு அது அதான் பயணிக்கிறேன்னு சொல்லியக்கில் அதான் இப்போ என்மேல இந்த பூசுற சேறு இருக்குத்தானே.